அந்தோணியாரின் விருப்பப்படி அழகிய தோட்டத்தின் நடுவில் வபல்நட் மரத்தில் ஒரு குடிசையை ஏற்படுத்திக் கொடுத்தார். அந்தோணியாருடன் வந்த சக குருக்கள் லூகாஸ், ரோஜர் என்பவர்களுக்காகவும் தனித்தனி குடில்களும் அமைக்கப்பட்டன. தன் அந்திம காலம் அருகில் உள்ளது என்பதை அறிந்த அவர் கடுந்தவமும் ஜெபமும் தியானமும் செய்து வந்தார். ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஒன்றாம் ஆண்டு ஜூன் திங்கள் பதிமூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமையன்று மடத்தில் மதிய உணவு அருந்தச் சென்ற அந்தோணியார் உணவு அறையில் பலவீனத்தால் தள்ளாடி மூர்ச்சையானார். உடனே அவரை ஒரு வண்டியில் ஏற்றி ஆர்செல்லாவே பட்டணத்தில் உள்ள புனித கிளாரம்மாள் மடத்திற்கு கொண்டு சென்றனர். ஆர்செல்லா சென்றதும் மீண்டும் நோய் அவரை வன்மையாய் தாக்கியது. பலம் அனைத்தும் இழந்தவராய் காணப்பட்ட அவர் சிறிது நலமுற்றதும் பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை அருந்தினார்.